Arya இன்று தனது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துவோர் அம்மம்மா வசந்தி, அப்பா, அம்மா, மாமா, அத்தை, சஹானா, தாத்தா, குட்டி அம்மம்மா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஜெஸ்வின் இம்மானுவேல் இன்று தனது ஏழாம் ஆண்டு பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துவோர் அப்பா லாரன்ஸ், அம்மா டெய்சி, தாத்தா, பாட்டி, அம்மம்மா, மாமா, அத்தை, சித்தப்பா, சித்தி, பெரியப்பா, பெரியம்மா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். செல்வமேரி இன்று தனது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துவோர் மகள் கலைவாணி, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். பிலோமின் தீரன் இன்று தனது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துவோர் அம்மாச்சி ராணி, தாத்தா இருதயராஜ், மாமா ஆலிவர் ஆண்டோ, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். லெவ்லின் ஜோசாண்டோ இன்று தனது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துவோர் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அம்மாச்சி, மாமா, அத்தை, சித்தப்பா, சித்தி, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். வில்சன் மற்றும் நெல்சன் இன்று தங்களது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துவோர் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். டாக்டர் ஜோஸ்பின் ஷர்மிளா இன்று தனது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துவோர் கணவர், பிள்ளைகள், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.